لقد ورد الخبر عن سيد البشر انه قال صلى الله عليه وسلم الحياء شعوب من الايمان امنا بالله صدق <applause> الله مولانا العلي العظيم وصدق رسول النبي الكريم اللهم صل على سيدنا محمد بالقلوب ودوائها மிகுந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே சொல்வதே நல்லார்கள் நல்லா புனிதமான சஃபர் மாதம் மத்தியில் இருக்கிறோம் சிறப்பான இந்த சும்மா பெருநாளிலே நாம் நிறைவேற்றுகிற வணக்கங்கள் வழிபாடுகள் நல்ல அமல்களை அல்லாஹ்லாவும் செய்து கொண்டு வருவானாக நம்முடைய நம்முடைய குடும்பத்தினுடைய உற்றார் உறவினர்கள் உண்மை பூமியான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் உம்மத்தார் திரைவேருடைய பிழைகளை பாவங்களை அல்லாஹ் மாணித் தள்ளி அனைவருக்கும் அல்லாக இருக்குள்ளாரின் நாரகமூர் ஆகி நரக விடுதலை அளித்து சுமணபதியை தந்தற்கொள்கிறார்கள் வாழும் காலமெல்லாம் உயர்ந்த வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டு நம்பிக்கை நாணயம் நீதி நேர்மை மிக்கவர்களாக இவ்வுலகிலே வாழ்ந்து உத்தம சத்திய முஸ்லீம்களாக நாம் திகழ்ந்து இவ்வுலகிலிருந்து விடைபெறுகிற போது உண்மை விசுவாசிகளாக பரிசுத்த முஸ்லீம்களாக அல்லாஹுடத்தில் சென்று சேருகிற பாக்கியத்தை அல்லாஹுல்லாமில் நாம் எல்லோருக்கும் தந்தல் வாழ்த்துகிறேன் நம்முடைய குடும்பங்களிலே வியாபார ஸ்தலங்களில் இருப்பிடங்களிலே அமைதியையும் நிம்மதியையும் அல்லாஹ் அளித்து பல்வேறுபட்ட பல முசிபத்துக்கள் இருந்து பாதுகாத்து அவனுடைய முழுமையான பாதுகாப்பை நமக்கும் நம்முடைய சொந்த மந்தங்கள் அத்தனை பேருக்கும் தங்கல்வான ஆமீன் யாரும் நல்லா பெரியவர்களுடைய சகோதரர்களே இன்றைய காலகட்டம் சோதனையான காலகட்டம் முஸ்லிம்கள் ஆண்கள் பெண்கள் இஸ்லாத்தினுடைய சட்டதிட்டங்களை வலுவாக கடைபிடித்து வாழ வேண்டிய காலகட்டம் எந்த அளவுக்கு சனியத்தினுடைய சட்டத்திட்டங்களை பின்பற்றி வாழ்கிறோமோ நமக்கு முழு பாதுகாப்பு இருக்கிறது இறை கிருமை இருக்கிறது இறை கருணையும் இருக்கிறது சரியத் சட்டங்கள் வந்து நாம் வலுவி நழுகி செல்கிற போதுதான் நம்மை சோதனைகள் சூடுகின்றன துன்பங்கள் அணிவகுக்கின்றன இஸ்லாமிய சமுதாயம் இதை நன்கு விளங்கிக் கொண்டார்கள் என்றால் சரியத்தினுடைய அந்த கோட்பாட்டு பிரகாரம் வாழ தலைபடுவார்கள் உலக முஸ்லீம்கள் யாரும் குரானுடைய ஹதீஸுடைய போதனைகள் பிறகால் நல்லோர்கள் நாதாக்கள் சென்ற சத்திய வழிகளே செல்ல முயற்சி எடுத்து கொள்ள வேண்டும் இன்றைய காலகட்டத்தில் மேலான பெரியோர்களே இஸ்லாமிய பெண்மணிகள் விஷயமாக நாம் கவலைப்பட வேண்டியிருக்கிறது வேதனைப்பட வேண்டியிருக்கிறது இணையதளங்களிலே நாம் பார்க்கும்போது இஸ்லாமிய பெண்கள் பிற மதத்தாரோடு கையோருந்து கொண்டு செல்வதை பார்க்கிறோம் இஸ்லாமிய ஆண்களும் கூட பிற மதத்தவருடைய பெண்களோடு சேர்ந்து வாழ்கின்ற ஒரு துர்பாகியமான நிலையை நாம் பார்க்கிறோம் இது இஸ்லாத்திற்கு இழுக்கு முஸ்லீம்களுக்கு இழுக்கு சமுதாயத்திற்கு இழுக்கு என்பதிலே சிந்தித்தும் சந்தேகமில்லை ஒரு கணம் அவர்கள் யோசித்து பார்த்தால் இப்படி அவர்கள் நடந்து கொள்ள மாட்டார்கள் வெட்க உணர்ச்சியோடு மான உணர்ச்சியோடு வாழ தடைப்படுவார்கள் ஆண்களாகிய நமக்கு எந்த அளவுக்கு அல்லாஹ் ரஃபுல்லாருக்கும் குரான் ஷரீஃபில் அறிவுறுத்துகிறானோ இப்படித்தான் நீங்கள் வாழ வேண்டும் என்று அறிவுறுத்துகிறானோ அதே தான் பெண்களுக்கு குரானிலே ஆண்களுக்கான உபதேசங்கள் பெண்களுக்கு இருக்கின்றன பெண்களுக்கான உபதேசங்கள் இஸ்லாமிய ஆண்களுக்கு இருக்கின்றன உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம் பூமி நான்கு ஆண்களை பார்த்து நம்பிய நீர் கூறுகிறார்கள் அவர்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளட்டும் தங்களுடைய மர்மஸ்தானங்களை பாதுகாத்துக் கொள்ளட்டும் என்று கூறிய அல்லாம் மூமினான பெண்களை பார்த்தும் நீங்கள் சொல்லுங்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும் தங்களுடைய மர்மஸ்தானங்களை பாதுகாத்துக் கொள்ளட்டும் அதுதான் அவர்களுக்கு தூய்மையானதாக இருக்கிறது பரிசுத்தமானதாக இருக்கிறது என்று சொல்லுகிறார் இந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாங்குவதற்கு நாம் தலைப்பட வேண்டும் நம்முடைய கண்களுக்கு ஒரு கட்டுப்பாட்டை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் இதயங்கள் கெட்டுப்போக கண்கள் காரணமாக அமைகின்றன என்பதை நாம் சொல்லி எறிய வேண்டிய அவசியமில்லை முஸ்லிமான ஆண்களுக்கு என்ன உபதேசங்கள் இருக்கிறதோ அதே போன்ற உபதேசங்கள் முஸ்லிமான பெண்களுக்கு இருப்பதை நாம் பார்க்கிறோம் குரானிலே முப்பத்தி மூன்றாம் அத்தியாயத்தில் முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே நல்லாக கூறுவதாக கூறுவதை முடிவுத்தி பெண்களே நீங்கள் உங்களுடைய வீடுகளிலே அதிகமாக தனிப்பட்டிருங்கள் ஜாகிரியத்தில் ஊழல் அறியாமை காலத்து பெண்கள் அடைந்து திரிந்தது போன்று நீங்கள் பிரியாதீர்கள் சகா சகா கொடுத்து வாருங்கள் வாத்தியமல்லாக ஒரு சூழல் அல்லாஹரசூலுக்கு கட்டுப்பட்டு பணிந்து வாடுங்கள் என்று அல்லாஹரு கூறுகிறான் அதற்கு மேலுள்ள பேசுகிற போது அந்நிய ஆடவர்களோடு நீங்கள் பேசுகிற போது வலாந்தன வில்கௌரும் குடைந்து பேசாதீர்கள் மென்மையாக பேசாதீர்கள் வளைந்து நெளிந்து பேசாதீர்கள் யாருடைய இதயத்திலே நோய் போக்கானது அவர்கள் உங்கள் மீது ஆசை கொள்ள ஆரம்பிப்பார்கள் நீங்கள் சற்று கண்டிப்போடு இருங்கள் என்று அல்லாஹரப்புலாலுமே அறிவுறுத்துகிறோம் இந்த நடைமுறை அன்பான பெருமக்களை இஸ்லாமிய பெருமனின் இடத்திலே அவசியம் வேண்டும் பெருமான சுலே கருசுநாஸ் அவர்கள் பகர்ந்தார்கள் அல் ஹயாவ் சூபத்து அல்லையுமான் வெட்கம் இருக்கிறது அது ஈமானில் ஒரு பகுதி என்று சொன்னார்கள் வெட்கப்படக்கூடாது வெட்கப்படக்கூடாது என்று சில பேர் சொல்லுவார்கள் அதனுடைய விளக்கம் என்ன நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்ல மார்க்கம் சம்பந்தமான சந்தேகங்களை கேட்க இதுபோன்ற விஷயங்களுக்கு நாம் வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் நம்முடைய மானத்தை பாதுகாத்து கொள்ள நம்முடைய மறைவிடங்களை பாதுகாத்துக் கொள்ள பாரம்பரியத்தை பாதுகாத்துக்கொள்ள வெட்கம் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம் ஈமானில ஒரு அங்கமாக இருக்கிறது வெட்கம் என்பது அல் ஹயாவு ஹயர் என்றார் பெருமானார் சுரேதன் சுதாசன் வெட்கம் முழுக்க முழுக்க அதில் நன்மை இருக்கிறது என்று சொன்னார்கள் அல் ஹயாவு தாயதி இல்லா விஹய வெட்கத்தின் மூலமாக நன்மை தேவர வேறு ஏதும் விளையாது என்று சொல்லியிருக்கிறார் யோசித்து பார்க்க வேண்டும் அருமை சகோதரர்களே பெரியோர்களே இந்த வெட்க உணர்ச்சி இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தினத்தில் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை யோசித்து பார்க்க வேண்டும் நம்முடைய பெண்மணிகள் ஹிஜாப் கடைபிடிக்கிறார்கள் மறுப்பதற்கு இல்லை நாம் அவர்களுக்கு ஹிஜாப் வாங்கி தருகிறோம் அணிந்து கொண்டுதான் செல்கிறார்கள் அணிந்து கொண்டு செல்லக்கூடியவர்கள் ஊரை விட்டு வெளியே செல்கிறபோது போது அந்த ஹிஜாபுடைய கட்டுப்பாட்டை இழந்து விடுகிறார்கள் முகத்தை முழுமையாக திறந்து கொள்கிறார்கள் குரல் உயர்த்தி பேசுகிறார்கள் தங்களுடைய அங்க அலங்காரங்களை வெளியே காண்பிக்கிறார்கள் அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய அணிகரன்களை கூட வெளியே காண்பிக்கிறார்கள் கையெல்லாம் நகை நெற்றி வரை நகை அணிந்திருக்கிறார்கள் அதை எல்லோரும் பார்க்க வேண்டுமே என்பதற்காக வெளிப்படுத்துகிறார்களே அருமை சோதர்களே இது எவ்வளவு பெரிய சோதனையான ஒரு விஷயம் இழுக்கான விஷயம் என்பதை சற்று யோசித்து பார்க்க வேண்டும் ஹயா இருக்குமானால் பெருமான சுலே கல்பிசுதாசன் அவர்கள் போதிக்கும் அந்த வெட்க உணர்ச்சி இருக்குமானால் இப்படியெல்லாம் நடந்து கொள்ள மாட்டார்கள் இன்றைய காலகட்டம் இருக்கிறது சோதனையான காலகட்டம் எத்தனையோ இளைஞர்கள் இருக்கிறார்கள் அவர்கள் காமுகர்களாக இருக்கிறார்கள் ஸ்திரீலோன்களாக இருக்கிறார்கள் அல்லாமல் பாதுகாக்க வேண்டும் அவர்களுடைய அந்த கழுகு பார்வையில் வந்து நம்முடைய பெண்மணிகள் தப்பிக்க வேண்டிருக்கிறது மிக்க கவனமாக இருக்க வேண்டியிருக்கிறது தினசரி இதழ்களை நாம் திறந்தோம் என்றால் நாம் பார்க்கிறோம் மிகவும் மானக்கேடான விஷயங்கள் அதில் இருப்பதை பார்க்கிறோம் சொல்வதற்கே சங்கடமாக இருக்கிறது இன்றைக்கு கொல்கத்தா இருக்கிறது அது கொந்தளித்து கொண்டிருக்கிறது என்ன காரணம் என்பது தெரியும் ஒரு மருத்துவமனையிலேயே வைத்து ஒரு மருத்துவச்சி அவர்கள் பலாத்காரம் செய்யப்பட்டதன் பேரில் பலாத்காரம் மட்டும் செய்யப்படவில்லை கொடுமையான முறையிலே கொன்றதன் பேரில் இன்றைக்கு கொல்கத்தாவே கொந்தளித்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம் இந்தியா முழுக்க அதனுடைய விளைவுகள் வெளிப்பட்டுக் கொண்டிருப்பதை பார்த்துவன் ஒரு மாநிலத்திலே நடந்த சம்பவம் முழு இந்தியாவிலே எதிரொலித்திருக்கிறது முழு இந்தியாவிலே உள்ள அத்தனை மருத்துவர்களும் வைத்தியர்களும் டாக்டர்களும் ஒரு நாள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிற அந்த செய்தியை நாம் பார்க்கிறோம் அருமை சகோதரர்களே பெரியவர்களே இதுபோன்ற அந்த நிலைமைகள் நம்முடைய இஸ்லாமிய பெண்மணிகளுக்கு ஏற்பட்டுவிடக்கூடாது நம்முடைய இஸ்லாமிய பெண்மணிகள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் அதற்கு ஒரே வழி ஹிஜாபை சரியான முறையிலே கடைபிடிப்பது தம்முடைய மேனி அலங்காரம் வெளியே தெரியாதவாறு ஹிஜாப் மூலமாக பாதுகாப்பதன் மூலமாகத்தான் அன்பான பெருமக்களே நாம் நம்முடைய குடும்பத்தின் பாரம்பரியத்தை முஸ்லிம்களுடைய அந்த பாரம்பரியத்தை நாம் பாதுகாக்க முடியும் சத்திய சஹாபி பெண்மணிகள் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் சொல்லி எறிய வேண்டிய அவசியம் இல்லை உம்மு ஜல்லா பிரதியல்லா உலகா என்கிற ஒரு சத்திய சஹாபி பெண்மணி அவருடைய அருமை முதல்வர் போருக்கிடத்தில் ஷகிதாக்கப்பட்டிருக்கிறார் ஷகிதாக்கப்பட்டிருக்கிற தம்முடைய இளவனை தம்முடைய துதற்பதற்காக வேண்டி அவர்கள் போர்க்களம் நோக்கி வருகிறார்கள் வருகிறார்கள் முழுக்க ஹிஜாப் அமைந்திருக்கிறார்கள் கண்கள் மட்டும்தான் தெரிகின்றன சக தோழிமார்கள் கேட்டார்கள் உங்களுடைய அன்பு மகன் இங்கே கொல்லப்பட்டிருக்கிறார் சைதாக்கப்பட்டிருக்கிறார் இந்த நேரத்திலேயும் நீங்கள் இந்த அளவுக்கு உங்களை மறைத்து கொண்டு நீங்கள் வருகிறீர்களே வேறொரு பின்பணி ஆய்ந்தால் கத்திக்கொண்டு கதறிக்கொண்டு தலையில் அடித்து கொண்டு மாறில் அடித்து கொண்டு வருவாரே என்றெல்லாம் கேட்கிற போது என்னுடைய மகன் என்னை விட்டும் போய்விட்டான் ஆனால் என்னிடத்திலே வெட்கம் செல்லவில்லை என்று சொன்னார்கள் இஸ்லாமிய மார்க்கம் எந்த ஹயாவை போதித்திருக்கிறதோ வெட்க உணர்ச்சியை போதித்திருக்கிறதோ அந்த பெட்ட உணர்ச்சி ஒன்றும் என்னை விட்டு மறைந்து விடவில்லை அது இஸ்லாத்தின் பண்பாடு என்றார்கள் உண்மை சர்லாகிருத்தியும் அம்ஹா அவர்கள் இது போன்ற பல்வேறுபட்ட சம்பவங்கள் வல்ல ரஹமான் குரானிலே பல இடங்களில் பேசுகின்ற நீங்கள் பெண்களிடத்தில் ஏதாவது கேட்டார் நீங்கள் திரைக்கு அப்பான்னு கேளுங்கள் ஹிஜாபுக்கு பின்னால் இருந்து கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார் பெருமானார் ரசுதேகர் விசுவலாசனுடைய வீட்டிற்கு இளம் சிறுவர்கள் வந்து செல்வார்கள் ஃபிதுமதி செய்வதற்காக வேண்டி பணிபடி செய்வதற்காக ஒரு நேரம் வரும் பதினைந்து வயதை அவர்கள் அடைந்து அவர்களே சொல்லுவார்கள் இஹித்தலம் தூம் நாங்கள் மேஜராகித்தோம் என்று சொல்லுகிற போது இனிமேல் லா தது அலன் நிசா வீட்டிற்குள்ளே வராதீர்கள் என்பார்கள் பெருமானார் ரசுதே கர்மிஸ்லாசு அந்த அளவுக்கு அன்பான பெருமக்களே தங்களுடைய சகாபிகளை அவர்கள் வார்த்தெடுத்திருக்கிறார்கள் அவர்களுக்கு பயிற்சி கொடுத்திருக்கிறார்கள் அந்நிய ஆடவர்கள் நம்முடைய வீட்டு பெண்மணிகளை பார்த்து விடக்கூடாது பெண்களும் கூட பார்த்து விடக்கூடாது பெண்களும் அந்நிய ஆடவர்களை பார்க்கக்கூடாது ஆண்களும் அந்நிய பெண்களை பார்க்கக்கூடாது நாம் எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம்தான் பெருமானார் ரசுலேக்கர் கிருஷ்ணாசர்கள் ஹப்ஸா ரதியல்லாஹாவுடைய வீட்டிலே இருக்கிறார்கள் முசல்மா ஹப்ஸா ரதியல்லா அம்மா இருக்கிறார்கள் அப்துல்லா உம் அக்துத் வதியும் அவர்கள் பெருமானார் சுரேக் அல் சலாசனுடைய வீட்டிற்கு வருகிற போது அந்த இரண்டு துணைவியரும் பெருமானாரிடத்தில் பேசி கொண்டிருக்கிற போது ஜிபா நீங்கள் வீட்டிற்கு உள்ளே சென்று விடுங்கள் நீங்கள் திரைக்கு பின்னே செஜா திரைக்கு பின்னே சென்று விடுங்கள் என்று கூறுகிறார்கள் அந்த இரு துணைவியரும் கேட்கிறார்கள் யார் அசுலா அப்போதான் அப்போதான்

அங்கே தங்களுடைய மனைவிமார்கள் மீது ஆழ்ந்த நம்பிக்கை உள்ளவர்கள் இருந்தாலும் பெருமானார் அரசு கம்சார் அதில் செஞ்சித்தும் கடுகு முனை அளவு கூட சந்தேகம் கிடையாது தங்களுடைய துணைவியர் மீது அவர்கள் முழு நம்பிக்கை படைத்தவர்கள் தான் நமக்கு வழி ஆரம்பிக்கிறார்கள் பெருமானார் அரசுலே கம்சார் நம்முடைய வீட்டிற்கு அந்நிய ஆடவர்கள் வந்தார்கள் என்றால் அங்கே இருக்கக்கூடிய ஆண்கள் தான் அவரிடத்தில் உரையாட வேண்டும் பேச வேண்டும் சம்பாஷிக்க வேண்டும் என்று தவிர பெண்கள் பேசுவது நல்லதல்ல அது உசிதமானதல்ல என்பதை நமக்கு உணர்த்து முகமாக அந்த சம்பவம் சம்பவிக்கிறது அருமை சகோதரர்களே பெரியவர்கள் இன்றைக்கு பல்வேறுபட்ட சம்பவங்கள் சம்பவித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கெல்லாம் என்ன காரணம் இதனுடைய விளைவுகள் நம்முடைய இஸ்லாமிய பெண்களை தாக்கிவிடக்கூடாது காரணம் வேதனையிலும் வேதனையான விஷயம் சில இஸ்லாமிய பெண்மணிகள் பிற மதத்தவர்களோடு சேர்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கே சென்று அவர்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள் இஸ்லாமிய சகோதரர்களும் என்ன செய்கிறார்கள் முஸ்லீம் அல்லாத பெண்மணிகளை திருமணம் முடித்துக் கொண்டு வாழ்கிறார்கள் பெற்றோர் அவர்களுக்கு என்ன பயிற்சி கொடுத்தார்கள் எப்படி அவர்கள் ஈமானாவோடு ஹயாவோடு அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள் நாம் நம்முடைய பிள்ளைகளை பற்றி இன்றைய காலகட்டத்திலே கவலைப்பட வேண்டியிருக்கிறது அவர்களுக்கு தேவையான மார்க்க உபதேசங்களை அவர்களுக்கு நாம் எடுத்துச் சொல்ல வேண்டியிருக்கிறது அருமை சகோதரர்களை பெரியவர்களை பிள்ளைகளுக்கு படிப்பு மட்டும் கொடுத்தால் போதாது ஈமானை அவர்களுக்கு தர வேண்டும் இறை அச்சத்தை தர வேண்டும் வெட்க உணர்ச்சியை அவர்களுக்கு பழக்க வேண்டும் இது மிக முக்கியமான ஒரு விஷயம் இதையெல்லாம் அடிப்படையாக வைத்திருந்தால் அன்பு சகோதரர்களை பெரியவர்களே நம்முடைய இந்தியாவில் ஜம் உலமாயே உலமாய ஹிந்த் சார்பாக சமீபத்திலே ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள் இஸ்லாமிய பெண்மணிகளும் கூட இந்த காவிரிகளுடைய கழுகு பார்வைகளை பலியாகிறார்கள் என்பதற்காக வேண்டி இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒட்டுமொத்த இந்திய முஸ்லிம்களுக்கும் அவர்கள் சில யோசனைகளை சொல்லியிருக்கிறார்கள் அறிவுரைகளை ஆலோசனைகளை சொல்லியிருக்கிறார்கள் ஒரு அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார்கள் இஸ்லாமிய பெண்மணிகள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிற நிலைமையை கருத்திலே கொண்டு நாங்கள் உங்களுக்கு சொல்வது என்னவென்று கேட்டால் நம்முடைய பெண்கள் என்றைக்கும் அந்த பருதா பழக்கத்திலே இருக்குமாறு நீங்கள் நம்முடைய பெண்களை பழக்குங்கள் அதன் மூலமாகத்தான் பெண்மணிகளுடைய அந்த வெட்கம் நாணம் பாதுகாப்பு உறுதி செய்யப்படவிருக்கிறது எனவே நம்முடைய இஸ்லாமிய சமுதாய பெண்மணிகளுக்கு சத்திய சகாபிகளுடைய சரிதைகளை எடுத்துச் சொல்லுங்கள் உத்தம சத்திய பெருமானார் ரசுலேக்கர் சாஸுடைய துணைவீர்களுடைய அந்த வாழ்க்கை வரலாறுகளை எடுத்து சொல்லுங்கள் அவர்கள் எப்படி மானத்தோடு வாழ்ந்தார்கள் வெட்க உணர்ச்சியோடு வாழ்ந்தார்கள் என்பதை எடுத்து சொல்லுங்கள் ஜமியத்தை உலமாக இந்து நம்மை பார்த்து கேட்டுக்கொள்கிறது அன்பான பெருமக்கள் நம்பர் ஒன் இரண்டாவதாக அவர்கள் சொல்கிறார்கள் நம் வீட்டு பெண்மணிகளை இருபாலும் கல்வி கற்கின்ற கல்வி நிலையங்களிலே சேர்க்காதீர்கள் கோ எஜுகேஷன் அந்த ஸ்தாபனங்களிலே உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் சேர்க்காதீர்கள் காரணம் கல்வி மட்டும் நமக்கு முக்கியமல்ல ஈமான் இரையற்றம் முக்கியம் மிகப்பெரிய காலேஜுகளில் தரமான காலேஜுகளில் சேர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நீங்கள் போய் எஜுகேஷன் கல்லூரிகளில் சேர்க்காதீர்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஈமான் முக்கியமா இறையச்சம் முக்கியமாக கல்வி முக்கியமா என்று பார்த்தால் நம்முடைய பிள்ளைகளுக்கு சுமாரான கல்வி கிடைத்தாலே போதும் அவர்களுக்கு ஈமான் தான் முக்கியம் என்கிறார்கள் இறையச்சம் தான் முக்கியம் என்கிறார்கள் ஈமான் இறையச்சம் போய்விட்டால் எல்லாமே போய்விடும் அதே சமயத்தில் சுமாரான கல்வி கற்றாலே நம்முடைய பெண் மக்களுக்கு போதுமானது ஆண் மக்கள் நல்ல முறையிலே அவர்களுக்கு கல்வி பயிற்றுவிக்க வேண்டியதுதான் ஆனால் பெண் மக்கள் எத்தனையோ பெண் மக்கள் வரை கொண்டு போய் சேர்க்கிறோம் டாக்டர்களாகவும் தான் ஆகிறார்கள் ஆனால் அவர்கள் குடும்ப பெண்மணிகளால் தான் கொண்டு கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் சமயக்கட்டில் தான் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு வேண்டுமானால் அவர்கள் கல்வி போதிக்கலாமே தவிர அவர்கள் இவ்வளவு தூரம் பட்டப்படிப்பு பட்டய படிப்பெல்லாம் படித்து அவர்கள் கண்ட வளன் என்ன விண்ட வளன் என்ன எனவே ஜம்மியத்தை உலமா இந்து நம்மிடத்தில் கேட்டுக்கொள்கிறது உங்களுடைய பெண் மக்களுக்கு ஓரளவு கல்வி பயிற்றுவித்தால் போதுமானது என்று நம்மை பார்த்து கேட்டுக்கொள்கிறது அப்படியே நீங்கள் ஏதாவது என்றால் எந்த பெண்கள் கல்லூரிகளிலே மூலமாக கல்வி பயிற்றுவிக்கப்படுகிறதோ அந்த சேருங்கள் அந்த பள்ளிக்கூடங்களில் சேருங்கள் அந்த ஆலிமாக்கள் மூலமாக அந்த பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வி கிடைக்க வேண்டும் உலக கல்வி கிடைத்தாலும் மட்டும் போதாது இப்போது நம்முடைய விஸ்வானிலையும் கூட காலேஜில் படிக்கின்ற பெண் மக்களுக்காக வேண்டி ஒரு பாடத்திட்டம் வருகிறது கல்வி பயின்று அவர்களுக்கு நம்முடைய விஸ்வான் வந்து அந்த மார்க்கு கல்வி அவர்கள் கற்றுக்கொள்வதற்கு ஒரு பரணாக அவர்கள் தன்னுடைய ஈமானை தகுவாவை பாதுகாத்துக் கொள்ள வாய்ப்பு இருக்கிறது அடுத்து ஜமியத்து உலமா கேட்டுக்கொள்கிறது கூட நம்முடைய பெண்மக்களை நாம் அனுப்புகிற போது அந்நிய ஆடவர்கள் பயிற்றுவிக்கின்ற அந்த டியூஷன் சென்டருக்கு நீங்கள் இருக்கிறார்கள் ஆசிரியர்களிடத்தில் அவர்கள் கல்வி பயிர்கின்ற முறையில் அங்கும் கூட டியூஷன் சென்டர்லேயும் கூட ஆண்களும் அன்னி ஆடவர்களும் சேர்ந்து படிப்பார்களே அதனுடைய விளைவுகள் ஏற்பட்டு விடக்கூடாது எனவே அந்நி ஆடவர்களோடு தொடர்புகள் ஏற்பட்டு விடாதவாறு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் ஆன்ரை ஃபோன்பே பெண்களிடத்தில் நீங்கள் கொடுக்காதீர்கள் இருசக்கர வாகனங்களை நீங்கள் அவர்களுக்கு வாங்கி கொடுக்காதீர்கள் இதன் மூலமாக விளைவு என்ன ஆகிறது அந்நிய ஆளுவர்களோடு பழகக்கூடிய அவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது ஆண்ட்ராய்ட் ஃபோன் மூலமாக என்ன விளைவுகள் ஏற்படுகிறது என்பதை என்னை விட தாங்கள் நன்கு தெரிந்திருக்கிறீர்கள் நீங்கள் கண்காணியுங்கள் அதே போன்று மாற்றுமத ஆண்களுடைய தோழமையை நம்முடைய பிள்ளைகள் தவிர்த்து கொள்ள வேண்டும் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் ஆண்களும் கூட மாற்று மத தோழிகளோடு இணையக்கூடாது பெண்கள் மாற்று மத ஆண்களோடு தொடர்பு கொள்ளாதவாறு நான் அதற்கு நாம் தடை விதிக்க வேண்டும் இதன் காரணமாக நிறைய பெண்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக ஆகியிருக்கிறது என்று நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள் மட்டுமல்லாமல் சில பெண்மணி சில பெண்மணிகள் உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பார்கள் ஏதாவது கவலையோடு சிந்தனைகளோடு இருப்பார்கள் நீங்கள் உணவிகள் ரீதியான ஒரு ஆலோசனைகளை பெண்களுக்கு நீங்கள் வழங்கிக் கொண்டிருங்கள் பெற்றோர் பிள்ளைகளை மட்டும் ஒதுங்கி இருக்காமல் முகங்களை பார்த்தாலே தெரியும் பேச்சுக்களை பார்த்தாலே தெரியும் பிள்ளை ஏதோ மனக்கவலையோடு இருக்கிறார் என்பதை புரிந்து விளங்கி அந்த பெண்களுக்கு தேவையான கவுன்சிலிங்கை கொடுத்து கொண்டே இருங்கள் குறிப்பாக இணையதளம் மூலமாக பெண் கல்வி கற்பதிலே மிகவும் கவனமாக இருக்க இணையதளங்கள் மூலமாக கல்வி கற்பதில் தப்பொன்றும் இல்லை ஆனால் அதை நீங்கள் கண்காணியுங்கள் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் இது போன்ற அந்த இணையதளங்கள் வலைதளங்களிலே பெண்கள் கல்வி கற்கின்ற போது மிகவும் கவனமாக இருங்கள் வழிகேடுகளிலே செல்ல அதே போன்று பிரச்சனைகளுக்கு ஆளாக வேண்டிய நிலை உண்டாகும் என்றே செய்து செய்துவிட்டிருக்கிறது குறிப்பாக நம்முடைய பெண் மக்களுக்கு செய்கின்ற அந்த ஏஜ் வந்துவிட்டால் எவ்வளவு சீக்கிரமாக பெண்களுக்கு நிகா செய்து வைக்க முடியுமோ நீங்கள் நல்ல வரன்கள் அமைந்து விட்டால் நல்ல வரன்களை தேட வேண்டும் பெருமானார் சுதேக்கர் அருள் வாக்காக உங்கள் வீட்டிலே வயது விட்டு அந்த பெண்மணிகளுக்கு நீங்கள் நல்ல வரன்களை தேடுங்கள் நல்ல வரன்களை தேடி அமைந்து விட்டால் நீங்கள் காலம் தாழ்த்தாதீர்கள் வெகு சீக்கிரமாக நீங்கள் உங்களுடைய பெண்மணிகளுக்கு வீட்டு பிள்ளைகளுக்கு திருமணம் கொடுத்துவீங்கள் இல்லற வாழ்க்கையில் வேண்டுமானால் சற்று தாமதமாக குடும்ப சூழ்நிலையை அனுசரித்து ஈடுபடலாம் ஆனால் திருமணம் முடித்து வைப்பதன் மூலமாக பல்வேறுபட்ட பித்தனாக்கள் பிரசாதங்கள் தவிர்க்கப்படும் என்று ஜம்மியத்த உலமா இந்து நமக்கு எச்சரிக்கை செய்கிறது அருமை பெருமக்களே சகோதரர்களே எனவே இன்றைய காலகட்டம் மிகவும் மோசமான ஒரு காலகட்டமாக இருக்கிற காரணத்தினால இந்த அறிக்கை இந்தியா முழுக்க நமக்கு பரவி கொண்டிருக்கிறது அதிலும் குறிப்பாக திருமணங்களிலே சடங்கு சம்பிரதாயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள் அந்த சடங்கு சன் சம்பிரதாயங்கள் மூலமாக பல்வேறுபட்ட மாப்பிள்ளைகள் மற்றும் மணப்பெண்களுடைய வாழ்க்கை பாதிக்கிறது சடங்கு சம்பிரதாயம் என்றால் என்ன என்பது உங்களுக்கு தெரியும் அன்பான பெருமைக்களை ரிசப்ஷன் என்கின்ற பெயரிலே அல்லது திருமணம் முடித்ததற்கு பின்னாலே மணமக்களை வாழ்த்துகிறோம் என்கிற பெயரிலே கணவன் மனைவி மேடையிலே ஏற்றி அந்த குடும்பத்தினர் மட்டுமல்லாமல் அந்நிய ஆடவர்கள் கூட பார்க்கின்ற ஒரு நிலைமை ஏற்படுகிறது இது நன் இது நல்ல விஷயமாக கொஞ்சம் யோசியுங்கள் அதே போன்று வீடியோ எடுக்கிறோம் என்கிற பெயரிலே அந்த வீடியோ கிராபர்கள் என்ன செய்கிறார்கள் பெண்கள் பக்கம் செய்கிறார்கள் பெண்களையும் பார்க்கிறார்கள் இது நல்ல இதுதான் சடங்கு சம்பிரதாயங்கள் இது போன்ற போன்றதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் எல்லாவற்றுக்கும் வேணமாக உங்களுடைய குடும்பத்தினருடைய அந்த கல்யாணங்கள் அது வால் போஸ்டர் அடிப்பது ஃப்ளக்ஸ் அடிப்பது இது போன்றதை முற்றிலுமாக நீங்கள் தவிர்கள் அதன் மூலமாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் குறிப்பாக அன்பான பல்வேறுபட்ட பிரச்சனைகள் ஒரே ஒரு பிரச்சனை மற்றும் இரண்டு நாட்களுக்கு முன்பு மயிலாளர்கள் நடந்ததை நான் சொல்லுகிறேன் எங்கு பார்க்காத கல்யாணம் அந்த கல்யாணத்தில் பற்றிய போஸ்டர்கள் என்ன ஆனது யார் கல்யாணத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தாரோ அவர்களுக்கு சாப்பாடு கிடைக்கவில்லை அழைக்கப்படாதவர்கள் சாப்பிட்டு விட்டு சென்று விட்டார்கள் அழைக்கப்பட்டவர்கள் மெதுவாக பொறுமையாக சாப்பிடலாம் என்றிருந்தவர்கள் வெறும் வயிற்றோடு திரும்புகிறேன் சொல்லுகிறதா மார்க்கம் என்ன சொல்லுகிறது வரக்கத்து வாய்ந்த திருமணம் இருக்கிறது எளிய திருமணம் சிக்கன திருமணம் சுண்ணத் வாய்ந்த திருமணம் என்று சொல்லுகிற இதையெல்லாம் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டுமே கொல்கத்தா மட்டும் கொத்தடிக்கவில்லை அன்பான பெருமக்களே இந்தியா முழுக்க பல்வேறுபட்ட பிரச்சனைகள் நடைபெற்று அந்த பிரச்சனைகளை நம்முடைய இஸ்லாமிய பெண்மணிகளும் பலியாகிவிடக்கூடாது நம்முடைய இஸ்லாமிய இளவல்களை எப்படி பாதுகாப்பது அவசியமோ அதே போன்று இஸ்லாமிய அந்த இளம் பெண்களையும் பாதுகாக்க வேண்டிய அவசியம் ஒவ்வொரு பெற்றோருக்கும் உண்டு என்கின்ற அடிப்படையில் தான் ஜம்யத் இஸ்லாமிய ஹிந்து இது போன்ற அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறது குரான் கதீஸுடைய இந்த போதனைகள் பிரகாரம் நாம் செயல்படுவதற்கு அல்லாஹ் ரப்பில்லாமன் எல்லோருக்கும் நல்ல தெளிவானாக வாக்ரி தாவனான் தில் அல்லாஹ் ரபுல்லமில்